Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, ஆந்திரா ஸ்டைலில் ஒரு வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டாங்களா? அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில், கால் ஸ்பூன் கடுகு, சீரகம், கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டுக்கணும். அது கூடவே பொடியாக நறுக்கின ஒரு வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் இல்லை, ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க வெண்டைக்காவை கொஞ்சம் நல்லா பெரிய சைஸா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பெரிய சைஸா கட் பண்ணி எடுத்துட்டு அதையும் நம்ம இது கூடவே போட்டு வதக்கணும். அந்த வெண்டைக்காயில உள்ள அந்த ஜெல்லி கன்சிஸ்டன்சி போற வரைக்கும் நம்ம நல்லா அதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். வெண்டைக்காய் இந்த மாதிரி வலுவலுன்னு வராம நல்லா சீக்கிரமா உங்களுக்கு ஃப்ரை ஆகணும்னா வெண்டைக்காவை போட்டு ஒரு த்ரீ செகண்ட்லயே நீங்க சால்ட் போட்டு இந்த மாதிரி வதக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வழவழப்பு தன்மை சீக்கிரமாவே போயிடும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மசாலா தான் நம்ம ஆந்திரா ஸ்டைல் வெண்டைக்காய்க்கு போடக்கூடியது. என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை, ரெண்டு வரமிளகாய், ரெண்டு பல், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எல்லாத்தையும் மிக்சியில பல்ஸ் மூடுல அரைச்சிட்டு வாங்க. கொஞ்சம் கொரகொரப்பா அரைச்சி சேர்த்தாதான் இது வந்து உங்களுக்கு டேஸ்ட் கொடுக்கும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் போட்டு கொஞ்சமா அதுல ஆயில் சேர்த்து இதே மாதிரி கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க பொடியையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேம்ல வச்சு நம்ம இதுக்கு வந்து மிக்ஸ் பண்ணும்போது இந்த மசாலா எல்லாம் இதுல இறங்கி வெண்டைக்காய் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் the video.